பிணக்கம் நீக்கி இணக்கம் காண்போம். முனைவர் மௌலவி நூ. அப்துல் ஹாதி பாகவி. மனாலுதா ஆகஸ்ட் 2024 இதழில் இடம்பெற்ற கட்டுரை. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளுக்காக உடன் பிறந்தோர், உறவினர்கள், நண்பர்கள், ஒத்த கொள்கைவாதிகள் உள்ளிட்டோர் ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொண்டு எதிரெதிராக நிற்கின்றார்கள். ஒன்றுபட்டு கூட்டாக சாதிக்க வேண்டியதை சிதறுண்டு இழக்கின்றார்கள். உறவினர்களிடம் பிணக்கம் ஏற்படும் போது இரண்டு பிரிவினர்களாக பிரிந்து போகும் நிலை ஏற்படுகிறது. அதனால் ஒன்றாக பெரும் குழுவினராக நிற்க வேண்டியவர்கள் தனித்தனியாக பிரிந்து நிற்கின்றார்கள். அல்லது குறிப்பிட்ட திருமணத்திற்கு ஒரு குழுவினர் கலந்து கொள்வதும் மற்றொரு குழுவினர் புறக்கணிப்பதும் நிகழ்கிறது. இவை அனைத்திற்கும் தீர்வு பிணக்கம் நீக்கி இணக்கம் காண்பதே ஆகும். ஓர் ஊரில் மூத்த தலைவர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஊர் மக்களின் ஒற்றுமையை சிதைத்து விடுகின்றன. இரண்டுக்கும் மேற்பட்ட குழுவினர்களாக பிரிந்து விடுகின்றனர். இதனால் அந்த ஊரில் பெரும்பான்மையாக நாம் இருந்தும் ஒரு வார்டு தேர்தலில் கூட நம் இனத்தை சார்ந்தோர் வெற்றி பெற முடிவதில்லை. நம் மஹல்லாவிற்கு தொடர்பில்லாத ஒருவர் நம் வாக்கின் மூலம் வெற்றி பெற்று பதவியை அனுபவிக்கின்றார். ஒரே இறைவனை வணங்கி ஒரே மறையை ஓதுகின்ற நாம் ஒற்றுமையாக ஓரணியில் நின்றிருந்தால் நம்முள் ஒருவர் அப்பதவியை அடைந்திருக்கலாம் அல்லவா? இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று நபி வழியை பின்பற்றுகின்ற அண்ணன் தம்பி இருவரும் ஒற்றுமையாக ஒரு நிறுவனத்தை அல்லது வியாபார தளத்தை நடத்தி வருகின்றனர். திடீரென ஒரு நாள் அவர்களுக்கிடையே சொத்து தகராறு அல்லது லாப பங்கீட்டில் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டு அதனால் கருத்து வேறுபாடு உண்டாகிறது. அதனால் அதுவரை சகோதர வாஞ்சையோடு பேசியதும் பழகியதும் கெட்டுப்போய்விடுகிறது. உலகுசார் பொருளுக்காக சகோதர பாசம் சிதைந்து விடுகிறது. தொடர்ந்து அவ்விருவரும் கூட்டு வியாபாரம் செய்யும் வாய்ப்பும் முறிந்து போய்விடுகிறது. இத்தகைய பிணக்குகள் ஏற்படுகிற போது அதை குறுகிய நாள்களிலேயே சரி செய்து இணக்கம் காண்பதே இருவருக்கும் நல்லது. அதுவே இன்றைய தேவை. அது குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவருக்கொருவர் கோபம் கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், பிணங்கிக் கொள்ளாதீர்கள். மாறாக அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு பாராட்டுவதில் சகோதரர்களாய் இருங்கள். எந்த முஸ்லிமும் தம் சகோதரருடன் 3 நாள்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதன்று. புகாரி 6065.
ஒரு மஹல்லா ஒன்றுபட்ட மஹல்லாவாக திகழும் போது அங்குள்ள மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வேறு சேவைகளை செய்யலாம். புதிய புதிய திட்டங்களை தீட்டி செயல்படுத்தலாம். ஏழை மாணவர்களை படிக்க வைக்கலாம். தொழில் வாய்ப்பு இல்லாதோருக்கு சுய தொழில் தொடங்க பொருளாதார உதவி செய்யலாம். திருமணம் செய்ய வசதி வாய்ப்பு இல்லாதோருக்கு திருமணம் செய்து வைக்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி வகுப்புகள் நடத்தலாம். பைத்துல் மால் தொடங்கி நலிந்தோருக்கும் கைம்பெண்களுக்கும் உதவி செய்யலாம். மகளிருக்கு தையல் எந்திரம் வழங்கி தொழில் செய்ய ஊக்குவிக்கலாம். இன்னும் எண்ணற்ற சேவைகளை செய்யலாம். அதே நேரத்தில் கொள்கை கோட்பாடுகளாலும் அரசியல் காரணங்களாலும் பிளவுண்டு ஒன்றுக்கு மேற்பட்ட பிரிவுகளாக பிரிந்து கிடந்தால் எதுவும் செய்ய இயலாது போய்விடும். மார்க்க அறிஞர்கள் கொள்கை கோட்பாடுகளால் பற்பல குழுக்களாக பிரிந்து கிடக்கின்றார்கள். சிறு சிறு பிரிவு சட்டங்களில் கருத்து வேறுபாடு கொண்டு சிதறுண்டு கிடக்கின்றார்கள். கடமையான சட்டங்களிலெல்லாம் ஒத்த கருத்தை கொண்டிருக்கின்ற அவர்கள் உட்பிரிவு சட்டங்களில்தான் கருத்து வேறுபாடு கொள்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் கொள்கை வேறுபாடுகளை மறந்து இணக்கம் கண்டு இணங்கி வர வேண்டும். அவ்வாறு ஆலிம்கள் அனைவரும் இணங்கி வந்துவிட்டால் இச்சமுதாயத்திற்கு அடிப்படை தேவைகள் என்னென்ன இருக்கின்றனவோ அவற்றில் கவனம் செலுத்த ஏதுவாக இருக்கும். இந்த சமுதாய மக்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேற எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. அதை நோக்கி வழிகாட்டலாம். ஒரு வீட்டில் இரண்டு மருமகள்கள் ஒன்றாக இருக்க முடியவில்லை. அவர்களுக்குள் ஷைத்தான் ஊடுருவி தவறான சிந்தனையை தூண்டிவிடுகின்றான். அவள் மட்டும் ஓய்வெடுக்கணும், நான் வேலை செய்யணுமா, அவ சும்மா இருக்க நான் சமைக்கணுமா என்ற தவறான சிந்தனை அவ்விருவருக்கிடையே பிளவை ஏற்படுத்தி விடுகிறது. ஒன்றுபட்டு ஒரே வீட்டில் வாழ வேண்டிய அவர்கள் இதற்காகவே இரண்டு குடும்பங்களாக பிரிகின்றார்கள். இருவரும் தனித்தனி வீட்டில் தம் கணவரோடும் பிள்ளைகளோடும் வசிக்கத் தொடங்குகின்றார்கள். பின்னர் இருவரும் தத்தம் வீட்டு வேலைகள் அனைத்தையும் தனித்தனியே அவர்களே செய்கின்றார்கள். அதற்கு பதிலாக ஒரே வீட்டில் இருவரும் வேலைகளை பகிர்ந்து கொண்டு செய்யத் தொடங்கினால் இருவருக்கும் எவ்வளவோ ஓய்வு கிடைக்கும். ஒரு நாள் இளையவளுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் மூத்தவள் பார்த்து கொள்வாள். மூத்தவளுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் இளையவள் பார்த்து கொள்வாள். அத்தகைய வாய்ப்பு கூட்டு குடும்பத்தில்தான் உள்ளது. தனி குடும்பமாக இருக்கும்போது உடல்நிலை சரியில்லை என்றாலும் அவளேதான் பார்க்க வேண்டிய கட்டாய சூழல் உள்ளது என்பதை அவர்கள் மறந்துவிட வேண்டாம். இத்தகைய பல்வேறு வகையான பிணக்குகள் நமக்கு மத்தியில் உள்ளன. இந்த பிணக்குகள் எல்லாம் எவ்வளவு காலம் நீடிக்கும்? இதனால் அவர்கள் சாதிப்பது என்ன? ஒன்றுமே இல்லை. இப்போதெல்லாம் திடீர் மரணங்கள் தான் அதிகம். யார் எதுவரை வாழ்வார் என்ற உத்தரவாதம் சொல்ல முடியாத நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலையில் இருந்தவர் மாலையில் இல்லை, நேற்றிரவு இருந்தவர் இன்று காலை இல்லை. இத்தகைய சூழலில் பிறரிடம் பிணங்கி கொண்டு நாம் எதை சாதிக்கப் போகிறோம்? இணங்கி வாழ்ந்தால் நம்முடைய நல்ல நினைவுகளை எண்ணி பார்த்து நமக்காக துஆ செய்வார்கள்.
எந்நேரம் பிணங்கிக் கொண்டே வாழ்ந்தால் நம் மரணத்தை பற்றி கூட யாரும் கவலைப்பட மாட்டார்கள். போய் தொலைந்தான் அல்லது போய் தொலைந்தாள் என்ற எண்ணமே அவர்களின் மனத்தில் தோன்றும். நமக்காக யாரும் துவாவும் செய்ய மாட்டார்கள். அது மட்டுமன்றி நாம் எல்லோருடனும் இணங்கி வாழ்ந்தால் நம் ஆயுள் கூடும், நம்முடைய வாழ்வாதாரம் பெருகும். இதற்கு அடிப்படை காரணம், நாம் பிறரோடு இணங்கி வாழும்போது நாம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்போம். அதனால் நம் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஆகவே நம் வாழ்நாள் நீட்டிக்கப்படுகிறது. அதை உள்ளடக்கியே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவர் செல்வ வளம் தமக்கு வழங்கப்பட வேண்டும் அல்லது தமது வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினால் அவர் தமது உறவினர்களுடன் சேர்ந்து இணக்கமாக வாழட்டும். புகாரி 2067. வாழ்வாதாரம் பெருகும் என்பதன் உட்பொருள் என்னவென்றால், கூட்டு குடும்பமாக இருக்கும்போது எல்லாம் ஒரே செலவாக போய்விடும். தனித்தனி குடும்பமாக செல்லும் போது நாமே ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வாங்க வேண்டும். ஒரு வீட்டை வாடகைக்கு பிடித்து அதற்கு முன்பணம் கொடுத்தல், மாதந்தோறும் வாடகை கொடுத்தல், மின்கட்டணம் செலுத்துதல், எரிவாயு உருளை வாங்குதல், மளிகை பொருள்களை வாங்குதல் உள்ளிட்ட செலவுகள் அனைத்தையும் நாம் ஒருவரே மேற்கொள்ள வேண்டும். நம்முடைய சேமிப்பில் ஒன்றும் இருக்காது என்பதையும் தாண்டி எதிர்பாரா செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாய சூழலும் ஏற்படும். இதையெல்லாம் பொதிந்ததுதான் அந்த நபிமொழி. யோசித்து பார்த்தால் நபி அவர்களின் தூர பார்வை நமக்கு நன்றாகவே விளங்கும். ஆகவே நம் குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டினர், பொதுமக்கள், நாம் வேலை செய்யும் அலுவலகம் உள்ளிட்ட எல்லா இடங்களிலும் பிணக்குகள் ஏதுமின்றி நாம் இணக்கமாக வாழ்வதால் பற்பல நன்மைகளை இவ்வுலக வாழ்க்கையில் அனுபவிப்பதோடு மறுமைக்கும் நன்மையாக அமையும். எனவே யாருடனும் பிணக்கின்றி இணக்கமாக வாழ முயல்வோம்.